உங்கள் வாழ்க்கை இனிக்க இதை செய்துதான் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பும் அனைவரும் உங்களை தங்கள் வாழ்க்கையில் விரும்பாமல் இருக்கலாம். எனவே நீங்கள் இருக்கிறீர்களா இல்லையா என்று அவர்கள் கவலைப்படாத போது அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் அல்லது அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று முயற்சிக்காதீர்கள். உங்கள் இருப்பை உண்மையிலே பாராட்டுபவர்கள் மற்றும் நீங்கள் நீங்களாகவே இருப்பதை யார் பாராட்டுகிறார்களோ அவர்களுக்காக உங்கள் நேரத்தை செலவழியுங்கள். காலம் பொன்னானது. Life is short. அதனால் உங்களுக்கு பொருத்தமில்லாத நபர்களிடம் நேரத்தையும் முயற்சியையும் வீணாக்கி கொண்டிருக்காதீர்கள். உங்களை மதிப்பவர்களாக உணர வைப்பவர்களுடன், மேலும் ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு அடியிலும் உங்களை ஆதரிப்பவர்களை உங்களைச் சுற்றி இருக்க செய்யுங்கள். அதன்பின் வாழ்க்கை இனிக்கும்.